ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
குஜராத் அகமதாபாத்ல நேற்று நடந்த விமான விபத்து வந்து மிகப்பெரிய சோகத்தை கொடுத்திருக்குது. பெரிய அதிர்ச்சியான செய்தியாகவும் அது இருக்குது. வார்த்தைகளால விவரிக்க முடியாத ஒரு பேரிடர் அப்படின்னு குடியரசுத் தலைவர், பிரதமர் எல்லாருமே வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. முழுமையான விவரங்கள் வந்து இன்னும் வரவில்லை. அதாவது எப்படி நடந்தது அப்படிங்கிறத பற்றிய தகவல்கள் எதுவும் இன்னும் வரல. ஆனா போயிங் தொடர்பாகவும் சர்ச்சைகள் ஓடுது. வேறு சில சந்தேகங்களையும் மக்கள் வெளிப்படுத்துறாங்க. ஆனா அது எல்லாமே வந்து இப்போதைக்கு யாரும் ஃபர்தராக அதை பற்றி பேச முடியாது அப்படிங்கிற லெவலோட நிக்கிற நிறுத்தின மாதிரி தெரியுது, நிறுத்தி இருக்கிறாங்க. இது உண்மை. அரசு தரப்புல இருந்து அந்த பிளாக் பாக்ஸை எடுத்து பார்த்துட்டு சொல்லட்டும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இல்ல, பிளாக் பாக்ஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து உண்மை தெரியும். அதுக்கு முன்னாடி இப்ப பேர்ட் ஹிட் இருக்கலாம்.
தெரியும்.
ஏன்னா அது வந்து பேர்ட் ஹிட் ப்ரோன் ஏரியா வரும். அந்த பேர்ட் ஹிட் பத்தி கொஞ்சம் எனக்கு தெரியும். ஏன்னா தம்தம் ஏரியா, தம்தம் ஏர்போர்ட், கல்கத்தாவுடைய தம்தம் ஏர்போர்ட் வந்து அது என்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல இருந்தது. நான் additional collector north twenty four Parganas இருந்தபோது அது என்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன் இருந்தது. அங்கே இந்த பேர்ட் ஹிட் மெனஸ் வந்து ரொம்ப பெரிய மெனஸாக இருந்தது. அது ஒரு என்ஜின், அதுக்கு இவங்களுக்கு வந்து ஏர் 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 கேரியர்ஸ்க்கு வந்து ரொம்ப பெரிய நஷ்டம். ஒரு வந்து அடிச்சதுன்னா ஒரு என்ஜின் வந்து அப்படி ஃபங்க்ஷன்லெஸ்ஸாக போயிடும். அப்போ ஒரு என்ஜின் ஃபங்க்ஷன்லெஸ்ஸாக போயிடுச்சுன்னா எவ்வளோ செலவழின்னு யோசிப்பாங்க. அது காரணம் என்னென்னா, ஒரு காலத்தில் வந்து தம்தம் எல்லாமே India வில் உள்ள பெரிய பெரிய ஏர்போர்ட்லாம் அன்றைக்கு அன்னைக்கு இருந்த சிட்டிஸ்லேருந்து ரொம்ப தூரத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் சிட்டிஸ் எக்ஸ்பேண்ட் ஆயிருச்சு. எங்களுக்கு தம்தம் வந்து பெரிய தொந்தரவு என்ன இருந்ததுன்னா, அந்த மட்டன் ஸ்டால்ஸ் எல்லாம் நிறைய பக்கத்தில் வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு இறக்கம் வேறு, மற்றவங்களுக்கு இவங்களை போச்சுன்னா அவங்க வாழ்வாதாரம் என்ன ஆகும்னு அதில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்க வேண்டியது. உங்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு மற்றவங்களுடைய வாழ்வு முக்கியம், அதையே வந்து பாதிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அந்த லைசன் கமிட்டி என்னை ஹோம் செக்ரட்டரி இருந்தார், நான் மெம்பராக இருந்தேன். இதில் இருந்து ஏர்போர்ட் அத்தாரிட்டிலேருந்து மெம்பர் இருந்தாங்க. ஒன்ஸ் இந்த மந்த்து மீட் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மெனஸ் வந்து அங்கேருந்து காலி பண்ணோம். இங்கே அது இருக்கு, அந்த மெனஸ் இருக்குன்னா it cannot be ruled அவுட்னு தான் சொல்லலாமே ஒழிய அதுதான் காரணம்னு இப்போ நம்ம சொல்லிட முடியாது. இது வந்து விங்ஸ் வந்து ஃப்ளாப் ஓப்பன் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எதனால?
ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து ரன்வேல போயிருக்கணும், ஸ்பீடு கேதர் பண்ணதுக்கு அப்புறம் தான் மேலே போகணும், அந்நேரம் தான் இது வந்து ஃபிளாப் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் இருக்குது இதில் வந்து.
இருக்கு.
இப்போ நம்ம எந்த விதமான கெஸ்ஸிங்கும் பண்ணுறது வந்து நியாயமாக இருக்காது. உடனடியாக போயிங்கை குறை சொல்கிறதோ அல்லது பேர்ட்ஸ் தான் காரணம்னு சொல்கிறதோ இது எதுவுமே நியாயமாக இருக்காது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இன்னும் ஒன் ஆர் டூ டேஸ் ஏன்னா பிளாக் பாக்ஸ் இருக்கிற அந்த விங் வந்து சேதாரம் அடையாமல் அப்படி விழுந்திருக்கு, அதில் தீப்பற்றி எரியலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பிளாக் பாக்ஸ் ரெட்ரீவல் வந்து கடினம் கிடையாது. அது தீப்பற்றி எரிஞ்சிருந்தாலுமே பிளாக் பாக்ஸுக்கு ஒன்றும் ஆகாது. அந்த அளவுக்கான இதுதான் ப்ரொடக்ஷன் தான் அந்த இது வந்து. அதனால அது வந்ததுக்கப்புறம் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் தெரிய வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இது ரொம்ப துரதிருஷ்டவசம் இருந்தது.
அது
ஆனால் சில விஷயம் என்னன்னாங்க, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட வசதியானவங்க மட்டும்தான் ஃப்ளைட்டில் போகலான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து அப்பர் மிடில் கிளாஸ் பீப்புள், இன்னும் சொல்ல கொஞ்சம் middle class people, upper middle class கூட இல்லை, கொஞ்சம் மிடில் கிளாஸ் பீப்புள் கூட பல பேர் வந்து இன்னைக்கு வந்து ஏர்கிராஃப்ட்ல வந்து போக முடியும் அப்படிங்கிற சூழல் உலகம் பூரா இருக்குது, இங்கே மட்டும் இல்லை. அதனால முந்தி இருந்த மாதிரி இது லக்ஸூரியஸ்ன்னு இல்லை. அந்த இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா, இண்டிகோல எல்லாம் பார்த்தீங்கன்னா உட்கார்ற சீட்டுக்கு சார்ஜு, தண்ணியை தவிர மற்றபடி எல்லாத்துக்குமே சார்ஜ், இப்படியெல்லாம் அவங்க வருமானத்தை பெருக்க வேண்டிய சூழ்நிலை வந்து அவங்க இருக்காங்க. அப்போ உலகம் பூராமே இது மாதிரி வந்து லோ காஸ்ட் ஏர்கிராஃப்ட் வந்திருக்கு, லக்ஸூரியஸ் இருக்குது, பிஸ்னஸ் கிளாஸ் இதெல்லாம் இருக்குது. என்ன நமக்கு தெரியணும்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு இருந்து முன்னாடி இருந்ததை விட ஒரு பத்து மடங்கு இன்னைக்கு ஏர் டிராஃபிக் வந்து அதிகமாயிரும். அந்த அளவுக்கு பயணிகள் வந்து இது பயணிக்கிறாங்க. அப்போ மொத்த ஏர்கிராஃப்ட் டிராவலோட கம்பேர் பண்ணும்போது ஆக்சிடென்ட்ஸ், விபத்துக்கள் எத்தனை நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தா அது வந்து அலார்மிங் கிடையாது, அதுல சந்தேகம் கிடையாது. அதாவது இதுல வந்து ஏர்ல போறதுக்கே நான் பயப்படணுங்கிற நிலைமை நிச்சயமா கிடையாது. இன்னைக்கு வந்து நம்ம இதுல ஏர்போர்ட்ல வந்து கூட்டம் இருக்கத்தான் செய்யும், இருக்கும், ஆட்கள் வந்து போகத்தான் செய்வாங்க. அதனால அந்த ரேஞ்சில் வச்சு பார்க்கும்போது மக்கள் பீதி அடைகிறதுக்கும் அச்சப்படுறதுக்கும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு இருநூறு பேருக்கு மேல ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துருக்காங்க, ரெசிடென்ஷியல் ஏரியாவில் விழுந்திருக்கு, அங்குள்ள மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் அஞ்சு பேர் இறந்துருக்காங்க. இது எல்லாமே நெஞ்சை உலுக்கிற நிகழ்ச்சிகள் தான். ஒருவர் இறப்பிலும் துக்கம்தான் இருக்கும். அதனால இத்தனை பேர் இறந்துருக்காங்கிறது நிச்சயமா ஒரு அதிர்ச்சியான, ரொம்ப வருந்தத்தக்க ஒரு நிகழ்ச்சி தான்.
ஆ சார், அங்க மட்டன் ஸ்டால் வச்சிருந்ததை பத்தி சொன்னீங்களா சார்? வேற ஒரு செய்தி இன்னைக்கு பேப்பர்ல இருக்கு. இந்த இந்த செய்தியோட தொடர்புடைய செய்தி இல்லை. அயோத்தியில ராமர் கோயிலுக்கு போற பாதையில, ராமர் பாதையில மது விற்பனை தடை செய்யப்பட்ட ஒரு சூழல்ல அங்க மது கடைகள் இருக்குது அப்படின்னு தினமணியில ஒரு செய்தி போட்டிருக்காங்க.
ம்.
இங்க வந்து சாராயம் காய்ச்சுவதற்கு மலைகள்ல, காட்டுப்பகுதிகள்ல, மலையில காய்ச்சியதும் விற்பனை செய்ததையும் பற்றி Tamilnadu ல அது அது நியாயப்படுத்த முடியாது. ஆனா அப்படி ஒரு நிலை இருக்கும்போது இங்க என்னென்னலாமோ பேசுனாங்க. அங்க வந்து இவ்வளவு முக்கியமான ஒரு இடத்துல கடைகளே வந்திருக்கு, உரிமம் கொடுத்தது யாரு, என்ன ஏதுன்னு கொஸ்டின்ஸை ரைஸ் பண்றாங்க மற்ற கட்சிகள். எப்படி பார்க்குறீங்க அதை?
இந்த கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்றது வந்து வரவேற்க தகுந்தது. எனக்கு என்ன பயம்னா, இன்னும் ஒரே நாள்ல நியூஸ் பேப்பர்லேருந்து இந்த ஸ்டோரியே காணாம போயிடும்.
காணாம போய்
அதுதான் உண்மையில அச்சத்துக்குரியது. அதுதான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. வியாபம் ஊழல் வந்து என்னாச்சு? இதுல வந்து அகமதாபாத்ல தானே குஜராத்ல வந்து ஒரு பெரிய பாலம் வந்து இடிஞ்சு விழுந்தது. சப் அசிஸ்டன்ட் இன்ஜினியரோ யாரோ ஒருத்தர் மேல எஃப்ஐஆர் போட்டாங்க.
இடிஞ்சு விழுந்து
அது என்னாச்சு? ரெண்டு மூணு இடங்கள்ல இவங்களுக்கு வந்து பாலம் இது மாதிரி இடிஞ்சு விழுந்திருக்கு. அது என்னாச்சு? அதனால வருத்தத்திற்குரிய விஷயம்.
ஆ
இதை ஃபாலோ பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட மக்களுக்கு வந்து மறுக்கப்படுகின்றது. நியூஸ்ல வந்து இதை தொடர்ந்து சொல்றது இல்லை அப்படிங்கிறது. ராமர் வந்து ராமர் வச்சு ஆட்சிக்கு வந்தவர்கள், ராமர் வச்சு ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருப்பவர்கள், அந்த ராமர் கோயிலுக்கு போற வழியில இது மாதிரி வந்து நிகழ்வுகள் நடக்கிறது எப்படி அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல.
தெரியல. அதுக்கப்புறம் சார், நேற்று சேலத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. அங்க அதுல சில விஷயங்களை ஹைலைட் பண்றாரு. அதாவது கடந்த பதினோரு ஆண்டுகள்ல Tamilnadu க்கு மத்திய அரசு வழங்கின ஒரு சிறப்பு திட்டத்தையாவது உள்துறை அமைச்சரால சொல்ல முடியுமா? இங்க வந்து அவங்க கொடுக்கிற சிறப்பு திட்டங்களை, அவங்க அவங்க ஒன்றிய அரசு கொடுக்கிற திட்டங்களையும் நாம் இங்க மாநில அரசு வேறு விதமாக செயல்படுத்துகிறது அல்லது செயல்படுத்தாம இருக்கு அல்லது அவங்களோடது மாதிரி செயல்படுத்துறாங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்றாங்களே, ஒரு சிறப்பு திட்டமாவது ஒன்றிய அரசு கொடுத்திருக்குதா? அல்லது ஒன்றிய அரசின் பெயர்ல இருக்கக்கூடிய திட்டங்கள்ல, பிரதமரின் பெயர்ல இருக்கக்கூடிய திட்டங்கள்ல பெரும்பாலான நிதியை வந்து மாநில அரசுகள் தானே போட்டுட்டு இருக்கோம். இது எல்லாமே மறைச்சு அவர் எப்படி பேசுறாருங்கிற செய்தியை பேசியிருக்கிறாரு. அதோட டெல்லியில இருந்து Tamilnadu டை ஆட்சி செய்யறதுக்கு ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, தூரத்துல இருந்து ஆட்சி செய்ய முடியாது. அதுக்காகத்தானே மாநிலங்களே இருக்கு. இல்லைன்னா மாநிலங்களே தேவையில்லையே. இதுல வந்து எங்கேயோ இருக்கிற டெல்லியில இருந்து இந்த எங்கேயும் கிடையாது, எந்த ஒரு மாநிலத்தையும் அவங்களால வந்து ஆட்சி செய்ய முடியாது. ஒன்றிய அரசுக்குன்னு சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன, மாநில அரசுகளுக்குன்னு சில அதிகாரங்கள் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அதிகாரங்கள் மரியாதையுடன் நடத்தப்பட வேண்டும். இன்னைக்கு வந்து இன்னைக்கு உள்ள ஒன்றிய அரசு அப்படி மரியாதையோடு நடத்த மாட்டேங்குது அப்படிங்கிறதா வருத்தத்துக்குரிய விஷயம். வளமையாக வருகின்ற நிதி உதவிகள், கல்விக்கு மற்றும் பிற இடங்களுக்கெல்லாம் வர நிதி உதவிகளை இன்னைக்கு புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த திட்டத்தை நீங்க நடைமுறைப்படுத்தினா தான் அந்த உதவியை கொடுப்போம்னு புதுசா ஆரம்பிச்சா இதுல எந்த நியாயம் கிடையாது. செய்யறாங்க அது மாதிரி. ஏன்னா சில சமயம் சலிப்பா இருக்கு.
அதுல
எத்தனை விஷயத்துக்கு தான் கோர்ட்டுக்கு போக முடியும் இந்த Tamilnadu அரசு?
ஆமா, இதுல அவர் சொல்றது லிட்ரலா மாநிலங்களை செயலற்றதாக்கிட்டு ஒன்றிய அரசு டெல்லியிலிருந்தே மாநிலங்களின் மாநில நிர்வாகத்தையும் கையில் எடுத்துக்கும் அப்படின்னு ஒரு நீண்ட கால அச்சம் ஒண்ணு இருக்கு. அந்த அதன்படி சொல்வதாகவும் பொருள் கொள்ளலாம். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக அரசு இல்லாமல் வேறு இந்த அவங்க சொல்ற மாதிரி நாங்க ஆட்சிக்கு வந்துருவோம் நாங்க ஆட்சிக்கு வந்துருவோம்னு சொல்லி AIADMK அல்லது பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வந்தது என்றால் அந்த ஆட்சி டெல்லியில இருந்து தான் நடைபெறும் அப்படிங்கிறத, அப்படி ஒரு சூழலே வரவிட மாட்டோம் அப்படின்னு சொல்றதாகவும் அதுல ஒரு பொருள் வருது.
ஆமா, அப்படியும் ஆமா, அப்படி பொருள். ரிமோட் கண்ட்ரோல் இருக்கும் அந்நேரம். அப்படி ஒரு ஆட்சி வந்தா ரிமோட் கண்ட்ரோல் இருக்கும்.
ரிமோட் கண்ட்ரோல். ஆமா, அமைச்சரவையே அமைச்சரவையே கூட்டணி அமைச்சரவையே நாங்க டெல்லியில தான் முடிவு செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதையும் அந்த ஆமா.
இதுவரைக்கும் Tamilnadu அமைச்சர்கள் யாருன்னு சென்னையில முடிவு செய்ததை தான் ரொம்ப காலமா பார்த்திருக்கிறோம். அது அந்த நிலை மாறுவதற்கான வாய்ப்பை ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க, எங்களுக்கு தான் மீண்டும் ஆதரவு தருவீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த அந்த ஏரியா தான் சார் அதுல முக்கியமானதாக தெரியுது.
ஆமா.
திமுக
காங்கிரஸ்லயும் இந்த பிரச்சனை இருந்தது. காங்கிரஸ் காங்கிரஸ் சென்ட்ரல் ஹை கமாண்ட்ன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டமே இருந்தது. அதாவதுங்க India வில் வந்து உண்மையான ஃபெடரலிசம், வலிமையான கூட்டாட்சி வரணும்னா, இந்த அனைத்து இந்திய கட்சிகள் இல்லாம இருக்கணும். ஒவ்வொரு மாநிலத்திலையும் ரெண்டு, மூணு கட்சிகள் இருக்குன்னு வைங்க. Extreme right, extreme left, middle level, mid path. இப்ப இதுல இங்கிலாந்துல இருக்க மாரி இருக்குன்னு சொல்லி வைங்க. இந்த மூணு தனித்தனியா தான் போட்டியிடும். இந்த மூணு ஒத்த மனப்பான்மையுடைய பிற மாநிலங்கள்லையும் extreme left, extreme right, middle லெவல்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப இதுல வந்து யாருக்கு மெஜாரிட்டி கிடைக்குது ஒரு நாடாளுமன்ற தேர்தல்ல? யாருக்கு மெஜாரிட்டி கிடைக்கும்? சில சமயங்கள் என்ன ஆகும்? எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்டும் மிடிலும் சேர்ந்து மெஜாரிட்டி கிடைக்கலாம். பெரும்பாலும் இந்த மாதிரி ஒரு மூணு பார்ட்டி இருந்ததுன்னா அதுதான் நடக்கும். அப்படி நடக்கும்போது எக்ஸ்ட்ரீம் லெஃப்டாகவும் ஆட்சி இருக்காது, ரைட்டாகவும் இருக்காது. எவ்வளவு செய்ய முடியும்? இன்னைக்கு Tamilnadu ட்டில் கூட்டாட்சியில் நடத்திக்கிட்டு இருக்காங்களே, கம்யூனிஸ்டுகள் விரும்புகிற அத்தனையும் நடக்கல, நடக்க முடியல. ஆனா அவங்க விரும்புகிற பல காரியங்கள் நடத்தியிருக்காங்க. மக்களுடைய இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி வரும்போது எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. இந்த கூட்ட கூட்டணியில் உள்ள எல்லாருமே ஒன்று சேர்ந்திருக்காங்க. அது மாதிரி இந்திய அளவில் வந்து நடக்கும். அதனால இன்னொரு வசதி என்ன இருக்கும்னா, அப்படிப்பட்ட ஒரு ஒன்றிய அரசுல வந்து அரசாங்கம் அமைக்கப்படும் பொழுது அதுல கர்நாடகாவை சேர்ந்த கட்சிகளும் அதுல கூட்டணியில் இருப்பாங்க, Tamilnadu ட்டை சேர்ந்த கட்சிகளும் கூட்டணியில் இருப்பாங்க. அப்ப காவேரியை வந்து மிகைப்படுத்தினா சரி, ஆட்சிக்கு ஆபத்து, ரெண்டு பேருமே அடக்கி வாசிப்பாங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஆல் India பார்ட்டின்னு வச்சுக்கிட்டு இருக்க வரைக்குமே இந்த சிக்கல் தான் இருக்கும். மேல உள்ள ஒரு நாலு பேர் வந்து India வையே கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி பார்ப்பாங்க. அங்கிருந்து ஒருத்தர் அனுப்புவாங்க, கன்சென்சஸ் கேண்டிடேட்னு சொல்லுவாங்க. யாரை சிஎம்ஆ போடுறதுன்னு அவங்க தீர்மானம் பண்ணிட்டு அந்த பேரை சொல்லி அவரை எல்லாரும் சரி சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. இந்த மாதிரி வேடிக்கையெல்லாம் நடக்கும்.
இங்க Tamilnadu ல திராவிட திராவிட முன்னேற்ற கழக அரசு பல திட்டங்களை செயல்படுத்திட்டு வர்றது உலகறிந்த விஷயமாக இருந்தாலும், பிரச்சாரத்துக்கு மதுரைக்கு வந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா திமுக அரசு எந்த திட்டத்தையுமே நிறைவேற்றல, வெறும் அறிவிப்புகளை மட்டுமே வெளியிடுகிறார்கள் அப்படின்னு விமர்சனம் செய்தாரு அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறாரு சார்.
இப்ப இவர் வந்து
அது அப்படி எந்த திட்டமே நிறைவேற்றவில்லை, அரசு எதுவுமே செய்யலைங்கிறத பலர் சொல்றத பலர் வந்து பிரச்சாரமாக சொல்றத பார்க்க முடியுது. வெவ்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள், திமுக கூட்டணியில இல்லாத எதிர்க்கக்கூடிய கட்சிகள் சொல்றதை பார்க்க முடியுது.
இல்ல, இவங்க
எந்த இத மக்கள் வந்து எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்கிற நம்பிக்கையில இந்த கதைகளை சொல்றாங்க.
இல்ல, இவங்க அறிவிக்கிற திட்டங்கள்லாம் செயல்படுத்துறாங்க. அதுல வந்து யாருமே வந்து குறை சொல்ல முடியாது. சில லாங் டேர்ம் மெஷர்ஸுக்குன்னு அறிவிக்கிற கமிஷன்கள், அதனுடைய அறிக்கைகள், அது மேல எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் வேணா தாமதமா இருக்குன்னு சொல்லலாம். அது இருக்கு. ஜஸ்டிஸ் சந்துரு வந்து அந்த திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் உள்ள ஜாதி பிரச்சனையை பற்றி ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அது மேல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அது ரொம்ப சென்சிட்டிவ். அது உருட்டுன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்க முடியாத நிஜம்தான். அதே மாதிரி அலாவுதீன் தலைமையில் வந்து போலீஸ் ரிஃபார்ம்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கமிஷன் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனுடைய அறிக்கை என்னாச்சு அப்படின்னு சொல்லி தெரியலன்னு சொல்லி வேணா சொல்லலாம். ஆனா இது எதுவுமே மக்களுடைய அன்றாட வாழ்க்கையை உடனடியாக பாதிக்கவில்லை. இது ஒரு நீண்டகால பிரச்சனைக்கான நீண்டகால தீர்வு என்ன அப்படிங்கிற பற்றின அறிக்கைகள் வந்து அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ரொம்ப அனலைஸ் பண்ணி தான் அது மேலே முடிவெடுக்க முடியும். என்ன சொல்லப்போனால் அந்த அறிக்கை மேலே பப்ளிக் ஒப்பீனியன் கேட்பாங்க, ஸ்டேக் ஹோல்டர்ஸ் ஒப்பீனியன் கேட்பாங்க, இதுவெல்லாம் கேட்க வேண்டியது நிறைய இருக்கு. அந்த விஷயத்துல வேணா கொஞ்சம் ஸ்லோவா இருக்காங்க திமுக அரசுன்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட விஷயத்துல எந்த மாநில அரசும் ஒன்றிய அரசும் வந்து ஸ்பீடா இருந்தது கிடையாது, அதுவும் தெரிஞ்சுக்கணும். ஆனா மற்றபடி மக்கள் நல்வாழ்வுக்குன்னு சொல்லி இவங்க சொல்ற திட்டங்கள் எல்லாமே வந்து இவங்க வந்து என்ன அனௌன்ஸ் பண்றாங்களோ அதை வந்து செயல்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. திமுகவுக்கு இன்னைக்கு உள்ள ஒரு பிரச்சனை, அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால அனைத்து இந்திய அளவுல இந்த சுதந்திரம் பெற்று எழுபது வருஷத்துல லஞ்சம்ங்கிறது வந்து அரசு அரசு ஊழியர்கள் மத்தியிலையும் அந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க கூட சேர்ந்துகிட்டு அல்லது காவல்துறை கூட சேர்ந்துகிட்டு பண்ற ஊழல்கள் இது அனைத்து இந்திய அளவுல வந்து இன்னைக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. அந்த பிரச்சனை Tamilnadu டில இருக்கு. அதுக்கு வந்து என்ன செய்யாது, ஒவ்வொரு ஆளுங்கட்சியும் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து உள்ளாவாங்க. அதனாலதான் இவர் வந்து இவர் பண்ற ஸ்கீம்ல எல்லாம் வந்து அப்படிப்பட்ட இடைத்தரகர்கள் இல்லாம இருக்கணுங்கிறதுக்காகத்தான் எலக்ட்ரானிக் டிரான்ஸ்ஃபர் வச்சிருக்காரு. மக இவங்களுக்கு பெண்களுக்கு கொடுக்குற உரிமை தொகையாகட்டும், மாணவர்கள் வந்து கல்லூரிக்கு போகும்போது அவங்களுக்கு கொடுக்குற உதவி தொகையாகட்டும், இது எல்லாமே வந்து அவங்க வந்து ஆன்லைன் வச்சுட்டாங்க. அதனால வந்து அங்க வந்து லீக்கேஜஸ் ஆர் அவாய்டட் அப்படிங்கிறது ஒரு பெரும்பான்மை மக்களுக்கு இவங்க செய்யற திட்டங்கள்லாம் வந்து லீக்கேஜஸ் வந்து அவாய்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா ஒரு தனி மனிதர் அரசுகிட்ட போகணும் அப்படிங்கும்போது ஏற்கனவே இருந்த அந்த லஞ்ச லாவண்யங்கள் வந்து முற்ற முழுக்க ஒழிக்கப்பட முடியாத சூழ்நிலை India பூரா இருக்கு. அதுக்கு Tamilnadu விதிவிலக்கு கிடையாது. ஆனா இதை வச்சு உடனே இவங்க என்ன சொல்றாங்க,
அதுல பெரும் பெரும்பாலான சேவைகள் கிட்டத்தட்ட மின் ஆளுகைக்கு உட்பட்டதாக, இ கவர்னன்ஸுக்கு உட்பட்டதாக இருக்கிற மாதிரியே இருக்குல்ல சார்.
பண்ணியிருக்காங்க.
அதுல படிப்படியாக அந்த ஏரியா குறைஞ்சிக்கிட்டே வருது. அதாவது தனி மனிதர்களிடம் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளோ அலுவலர்களோ பணம் பெறும் சூழல் வந்து படிப்படியாக குறைஞ்சிட்டே வருதுங்கிறது ஒரு உண்மையாக இருக்குல்ல, அது யதார்த்தமாகவும் இருக்குல்ல.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப பட்டா வாங்குறது கூட, பட்டா வாங்குறதுக்கு நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணா போதும். இன்னைக்கு வந்து நிலத்துக்கு பட்டா வாங்குறது. அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் பல பேருக்கு தெரியலன்னு சொல்லி அவங்க வந்து சர்வீஸ் புரொவைடர் நாடும்போது அங்க வந்து பணம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆனா அரசு தன்னளவுல வந்து இந்த முயற்சிகள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சூழல்
அது இன்னொன்னு என்னன்னா, இந்த தனி மனிதர்கள் அரசுகிட்ட போகும் பொழுது அல்லது அரசு எந்திரத்திட்ட ஏதாவது ஒரு பகுதியில போகும் பொழுது அவங்களுக்கு வந்து சிக்கல்கள் வந்து தொடர்ந்து இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அதுலயும் வந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்து எலக்ட்ரானிக் பண்ண முடியுமோ அதை இந்த அரசு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பெரும்பான்மையான திட்டங்கள், பெரும்பான்மையான மக்களுக்கு போகக்கூடிய திட்டங்கள் எல்லாத்துலயுமே லீக்கேஜஸ் ஆஃப் ஸ்டாப். அதை யாருமே மறுக்க முடியாது.
மறுக்க முடியாது. இதுல ஒன்றிய அரசினுடைய திட்டங்கள்னு வந்தாலும், குடிநீர் திட்டமாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுற திட்டமாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசு ஒதுக்குற நிதியை வச்சுட்டு எதுவுமே செய்ய முடியாது. மாநில அரசு தான் கூடுதல் நிதி கொடுக்குது. பிரதமர் பெயர்ல செயல்படுத்தப்படுகின்ற திட்டங்களுக்கு கூட ஐம்பது சதவீத நிதியை மாநில அரசு தான் கொடுக்குது அப்படிங்கிறதையும் நேற்று சுட்டி காட்டி இருக்கிறாரு. அது பிரதமர் பெயர்ல ஒரு திட்டம் அப்படின்னு சொன்னா அது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய திட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் இருக்கு. அந்த இமேஜ் எல்லாம் வந்து அப்படி இல்ல, மாநில அரசு அதுல மேஜர் ஷேர் ஹோல்டராக, மேஜர் மேஜர் பங்களிப்பை அவங்க தான் கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத மக்களிடத்துல பேசும் சூழல் எங்கிருந்து வருது சார்?
அதாவது ரெண்டு விதமான ஸ்கீம் இருக்குங்க government of India. Central schemes and centrally sponsored schemes ரெண்டு இருக்கு.
ஸ்கீம்ஸ்
இந்த சென்ட்ரல் ஸ்கீம் வந்து என்னன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சென்ட்ரல் வந்து பணம் கொடுக்கணும். இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இது மாதிரிலாம் கொடுக்கறது வந்து அது மாதிரி தான்.
கொடுக்கிறது.
ஷெட்யூல் காஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்குறதுலாம் அது மாதிரி தான். அதை கூட இவங்க குறைக்க பார்த்தாங்க. இந்த இவங்களுக்கு வேலைவாய்ப்பு திட்டம் கொடுக்குறாங்கல்ல, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தது.
ஆமா,
சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம் அப்படிங்கிறதுல அவங்க ஸ்பான்சர் பண்றவங்க ஒரு பங்கு அவங்க கொடுப்பாங்க, இன்னொரு பங்கு வந்து மாநில அரசும், இன்னும் ஒரு பங்கு பயனாளிகளும் கூட கொடுக்கறது உண்டு. இப்போ இந்த வீடு கட்டுற திட்டத்தில எல்லாம் வந்து இவர் சொல்றாரு, நம்ம மாநில முதல்வர் நாங்க ஐம்பது விழுக்காடு வந்து கொடுக்குறோம்னு சொல்றாருல, ஆனா சென்ட்ரல் ஐம்பது விழுக்காடு கொடுக்கல, இவங்க ஐம்பது விழுக்காடு கொடுக்குறாங்க. சென்ட்ரல் வந்து முப்பத்தி மூணோ முப்பத்தி முப்பத்தஞ்சோ கொடுக்குறாங்க. மீதி பயனாளிகள் வந்து அது இன் டேர்ம்ஸ் ஆஃப் லேபர் கூட கொடுக்கலாம், அல்லது இன் டேர்ம்ஸ் ஆஃப் மெட்டீரியல் கொடுக்கலாம், அது மாதிரி வச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து Tamilnadu கேரளா ரெண்டு பேரும் பயனாளிகள்கிட்ட உங்களுக்கு கொடுக்க சொல்ல பணத்தை நாங்களே கொடுத்துட்றோம்னு சொல்லி பல திட்டத்துல வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லைன்னு. ஆனா இவங்க வந்து இந்த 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 சட்டில் டிஃபரன்ஸ் வந்து மக்களுக்கு போய் சேரணும். உண்மையில என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியணும்.
நடக்குதுன்னு தெரியும்.
சும்மா
அத வந்து அதை தொடங்கி வச்சிருக்கிறாரு. இப்போ எல்லா விஷயங்களையும் மக்களிடத்துல ஷேர் பண்ற ஒரு ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்குது Tamilnadu ல. அதுல இன்னொரு டெவலப்மெண்ட் இன்னைக்கு பேப்பர்ல பாக்குறது சார், ஒன்றிய அரசின் திட்டங்களாக வரக்கூடியவை இன்டெபினிட்டான பீரியடுக்கு கிடையாது, காலவரையே இல்லாம வருஷா வருஷம் அதை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. அது ஏதாவது ஒரு முடிவுக்கு, ஏதாவது ஒரு காலகட்டத்துல அதெல்லாம் முடிவுக்கு வரணும் அப்படின்னு ஒன்றிய அரசு சார்பாக பேசியவர்கள் சொல்றாங்க, அதாவது அதிகாரிகள் சொல்றாங்க அல்லது அமைச்சர்கள் சொல்றாங்க. அதுல இந்த தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் எல்லாமே அதுக்குள்ள நூறு நாள் வேலையெல்லாம் அதுக்குள்ள வந்துருமோ அப்படிங்கிற கவலையை கொடுக்குது அந்த செய்தி.
ஆமா. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்கணும், இந்த திட்டங்களுக்கான தேவைகள் இல்லாத தருணம் வரும் பொழுது அந்த திட்டங்கள் கைவிடப்படும் சொன்னா அதுல ஒரு நேர்மை இருக்கு. அதை விட்டுட்டு என்னைக்கு வேணாலும் நாங்க நினைச்ச திட்டத்தை கைவிட எண்பது கோடி பேருக்கு அஞ்சு கிலோ ஒருத்தர் தானியம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதை நிப்பாட்டிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு India வல்லரசாக வளர்ந்து விட்டதா?
நேர்மை.
உங்க வாயில தான் India வல்லரசாக வளர்ந்துருக்கு, மற்றபடி எங்க வல்லரசா இருக்கும்?
ஆஹ்
இந்த இதுல வந்து சிந்தூர் யுத்தத்துல வந்து நமக்கு தெரிஞ்சது வந்து என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து இதுல பாகிஸ்தானிஸ் வந்து எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ல they are very good. அது யாராவது மறுக்க முடியுமா? அப்ப நம்ம வந்து ஒரு இவ்வளவு பெரிய நாடா இருக்கோம், அவங்கள வந்து சுண்டக்கா தேசம் சுண்டக்கா தேசம்னு சொல்லி அவங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப உண்மையில நடக்கிறது என்ன? We should be prepared for it.
இங்க இன்னும் ஒரு செய்தி சார், இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள நடந்த அந்த மோதல், அப்பாவுக்கும் பையனுக்குமான மோதல் அல்லது நிறுவனருக்கும் தலைவருக்குமான மோதல், அது அதற்கு சமாதானம் செய்வதற்கு வந்த இரண்டு பிரமுகர்கள், அந்த பேச்சுவார்த்தை எல்லாம் தோல்வியில முடிந்தது, டிரா, யாருக்கும் வெற்றி இல்லாம முடிந்தது அப்படின்னு நேற்று நிறுவனர் ராம்தாஸ் நேற்று செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்கிறாரு. அதுல தலைவராக அன்புமணி இல்லை, அவர் வந்து செயல் தலைவராக அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வந்தால் மட்டுமே தான் சேர்ந்து வேலை செய்வது அப்படிங்கிறதையும் திரும்ப சொல்லியிருக்கிறாரு. குருவை மிஞ்சிய சிஷ்யன் இருக்கலாம், ஆனா தந்தையை மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. எப்படி பார்க்கிறீங்க சார் அந்த டெவலப்மெண்ட்?
ஏன் இருக்கக்கூடாது? ஏன் இருக்கக்கூடாது?
இருக்கக்கூடாது.
ஒரு ஒரு தலைமுறை ஒரு தலைமுறையை விஞ்சியதாக இன்னொரு தலைமுறை வந்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் அங்கு அறிவியல் முன்னேற்றங்களோ அல்லது தொழிலியல் முன்னேற்றங்களோ விவசாய முன்னேற்றங்களோ எல்லாமே வந்து அந்நேரம் தான் நடக்கும். அதனால ஏன் இருக்கக்கூடாது? தாராளமா இருக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, இந்த ஒரு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சவங்க ராமதாஸ் ஐயா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நிறுவனத்தை வளர்த்தாரு அப்படின்னு சந்தேகமே கிடையாது. ஒரு காலத்துல அது பாட்டாளி மக்களுடைய கட்சியா இருந்தது. ஆனா அதை வன்னியர் கட்சியா மாத்தின பெருமையோ சிறுமையோ இவங்க ரெண்டு பேருக்கும் தான் போய் சேரும். இன்னைக்கு அது ஒரு வன்னியர் கட்சியா தான் இருக்கு. இன்னைக்கு என்னன்னா வன்னியர் கட்சிங்கிறதுல ஒரு vote bank, Vanniyar vote bank இருக்கு. அது இவங்களுடைய ஸ்ட்ரென்த். எந்த ஒரு கட்சி வந்தாலும் இவங்க கூட வந்து அலையன்ஸுக்கு பேசணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வளர்த்துருக்காங்க. ஆனா இவங்க தங்களை குறுக்கிக்கிட்டாங்க. அது உண்மை, ரொம்ப வருந்தத்தக்க ஒரு உண்மை. ஏன்னா ஒரு காலத்துல அவர் எப்படி இருந்தாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு அப்படி கிடையாது அப்படிங்கிறதும் தெரியும். இப்ப இவரே சொல்றாரு, நான் வந்து நிறைய ப்ராமிஸ், நான் சொன்ன ப்ராமிஸ்ல இருந்து நான் மீறினதை பத்தி இன்னைக்கு வருத்தப்படுறேன். என் குடும்பத்தில் உள்ள ஒரு காலத்துல இவர் வந்து பார்லிமெண்ட்டு சட்டமன்றங்கள் இதுக்குள்ள நான் காலடி எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தார். அதனால இவர் டெல்லிக்கு போகும்போது வி பி சிங் வந்து பிரதம மந்திரி வந்து இவரை தன்னுடைய இல்லத்துல வச்சு சந்திப்பார். ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, அந்த சொல்லுக்கு மரியாதை வேணும். அவர் பிரத வி பி சிங் அப்படிப்பட்ட ஒரு பண்பாளர். இப்படி ஒருத்தர் சொல்றாரு, அதுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி நினைச்சாரு. இவரும் அந்த மரியாதை தகுந்தபடி நடந்துகிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி போச்சு, கொஞ்சம் கொஞ்சமா மாறி போச்சு. அன்புமணி வந்து அமைச்சராக இருந்தது மட்டும் இல்லை, இவருக்கு வந்து பொன்னுசாமிக்கு வந்து ரயில்வே அமைச்சருக்கு ஒரு உதவியாளரும் இவருடைய நெருங்கிற உறவினராக தான் இருந்தாங்க. அப்படி அப்ப கட்சின்னு சொல்லி வச்சுக்கிட்டுறீங்க, வன்னியர் ஓட் பேங்கை வச்சுக்கிட்டு நீங்க வந்து உங்களுடைய உறவினர்களையா இன்னொருத்தர் இப்ப அன்புமணி வேண்டாம்னு சொல்லி இவர் யாரை கொண்டு வந்து பார்த்தாரு, இன்னொருத்தர் கொண்டு வந்து பார்த்தா அது வந்து இவருடைய மக வைத்து பேர். அப்ப இங்க நடக்கிறது வந்து ஒரு குடும்பத்துக்குள்ள அதிகார யுத்தம் வருது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு வெளிப்படையா வந்து தெரியுது. இதுல வந்து இன்னைக்கு ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறது யாருன்னு சொல்லி பார்த்தா இன்னைக்கு தேதி வரைக்கும் அன்புமணி தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு, அது சந்தேகம் இல்லை. அதுக்கப்புறம் வரலாறு பார்த்தீங்கன்னா ஒரு மூத்தவருக்கும் இளையவருக்கும் நடக்கிற யுத்தத்துல வந்து அது என் டி ராமராவ் சந்திரபாபு நாயுடா இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடு தான் ஜெயிச்சாரு. ஜானகி அம்மா ஜெயலலிதாவா இருக்கட்டும், ஜெயலலிதா தான் ஜெயிச்சாங்க. முலாயம் சிங் யாதவ் அகிலேஷ் யாதவ் பாக்குங்க, அகிலேஷ் யாதவ் தான் ஜெயிக்கிறாரு. ஏன்னா இதனால இந்த கட்சியினால பலனடைய போகிற கட்சி நிர்வாகிகள் மற்றும் கட்சியின் மேல் மிகுந்த பற்று கொண்ட தொண்டர்கள் இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, ஐயா எவ்வளவு நல்லா பண்ணாங்க, வயசாயிருச்சுல்ல, எத்தனை வருஷம் ஃபைட் பண்ண முடியும், அப்ப சின்னவர்கிட்ட தானே பொறுப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு தான் வரும். இது இயற்கையான ஒரு நினைப்பு அந்த மாதிரி வர்றது. அதனால வந்து அமுல் வந்து குரியன் வந்து படாத பாடாங்க. இந்த அமுல் வந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்ததுக்கு காரணம் பல பேருக்கு தெரியாது. ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் நெட்வொர்க்கிங் பண்ணார் குரியன் வந்து. ஸ்ட்ராட்டஜினா சரியான ஸ்ட்ராட்டஜி. ரெண்டு வருஷம் நெட்வொர்க்கிங் பண்ணி மார்க்கெட்டிங்கை வந்து உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் மில்க் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சது, பால் உற்பத்தி அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சது. எப்படிப்பட்ட புரட்சிகரமான சிஸ்டம்லாம் வச்சிருந்தாருன்னா, அனிமல் ஹஸ்பண்டரி வெட்டினரி டாக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கையில வயர்லெஸ் செட்டு கொடுத்து வச்சிருந்தார். அப்ப எங்க இருந்து வேணாலும் ஜனங்கள் வந்து மாடு வச்சிருக்கவங்க வந்து தங்களுடைய மாட்டுக்கு ஒரு கோளாறு நோய் வருதுன்னா டக்குன்னு கான்டாக்ட் பண்ண முடியும். ஒவ்வொரு சின்ன விஷயம் யோசிச்சு யோசிச்சு பண்ணாரு. ஆனா கடைசியில் வந்து அவர் என்ன பண்ணாரு, நான் தான் நிறுவனர், நான் நினைச்சபடி தான் நடக்கணும் அப்படின்னாரு. அவருக்கு ரொம்ப துரதிருஷ்டங்கள் நடந்தது. அவரை இதுல இருந்து போர்டுல வந்து ரிமூவ் பண்ணாங்க. அப்படிப்பட்ட சிறுமைகள்லாம் அவருக்கு நடந்தது. அது இந்த கிரிக்கெட்ல சொல்லுவாங்க, இப்ப ஏன் சார் போறீங்கன்னு கேட்கும் போதே போயிடணும், ஏன் சார் இன்னும் போகாம இருக்கீங்க கேட்கிற சூழ்நிலை இருக்கக்கூடாதுப்பாங்க. அது அரசியலுக்கும் பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
மீடியாவுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கும் பொருந்துமா சார்? ஏன்னா
நீங்க தான் சொல்லணும். I am not a media man. அரசாங்கத்தை பத்தி கேட்டீங்கன்னா நான் சொல்ல முடியும், எங்களை அறுபது வயசுல அனுப்பிடுவாங்க சொல்ல முடியும். இதுல அமெரிக்காவில் வந்து ஜட்ஜஸ்க்கு வந்து வயது வரம்பே கிடையாதுங்க.
அப்படி கிடையாது.
ஜட்ஜஸ்க்கு வந்து வயது வரம்பே கிடையாது. எண்பது வயசுல கூட ஜட்ஜா இருப்பாங்க. அவங்க எப்போ போகணும்னு நினைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் போவாங்க. இந்த லீகல் அக்யூமென் அந்த ஷார்ப்னஸ் இருக்கவங்க கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிஸ்டம் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.